Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆதிசங்கரரின் கடைசி உபதேசமான சோபான பஞ்சகம் என்று அழைக்கப்படும் உபதேசத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆதிசங்கரர் கடைசியாக செய்த உபதேசம் சோபான பஞ்சகம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சோபானம் என்றால் படிகளின் வரிசை என்று பொருள். பஞ்சகம் என்றால் 5 என்று அர்த்தம். சோபான பஞ்சகம் என்பது 5 ஸ்லோகங்கள் கொண்ட சிறிய நூலாகும். இதனை உபதேச பஞ்சகம் அல்லது சாதனா பஞ்சகம் எனவும் கூறுவார்கள். இதில் சங்கரர் மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய 40 படிகளை கடக்க வேண்டும் என விளக்குகிறார். தினந்தோறும் தவறாமல் வேதம் ஓது, அதில் விதித்துள்ள கர்மாக்களை முறைப்படி செய், பகவானை திருப்தி செய்ய பூஜைகள் செய். இவ்வாறு நீ செய்யும் கர்மாக்களின் பலனை எதிர்நோக்காமல் இது பகவானுக்கு என அர்ப்பணம் செய்துவிடு. வாழ்க்கை நெறிமுறைகளை மீறி நடந்ததினால் குவிந்துள்ள உன் பாப மூட்டையை சிறிது சிறிதாக கரைத்து விட்டுவிடு. இதனால் சித்த சுத்தி ஏற்படும். இந்நிலையில் சம்சார தோஷங்களை துருவி அலசி பார்ப்பாயாகில் ஞான மார்க்கத்தில் அது கொண்டுவிடும். இப்போது உனக்கு நித்யா நித்திய வஸ்துக்களின் அறிவு ஏற்படும். அனித்திய வஸ்துக்களில் வைராக்கியம் ஏற்படும். ஏற்படும்போது இடையில் தடை ஏற்படுமாகின் வீட்டை விட்டு அடுத்த ஆசிரமத்தில் நுழைந்துவிடு, வெளிச்சென்று விடு. இரண்டாவது, நீ சத் சங்கத்திலேயே நிலைத்திரு. பகவத் பக்தியை திடமாக்கிக் கொள். சமாதி சட்க சம்பத்திகளுடன் நீ மோட்ச வேட்கையோடு ஆத்ம விசாரம் செய். பின்னர் கர்மாக்கள் பிறவிச் சுழலில் தள்ளிவிடும் என உணர்ந்து கர்மாக்களை விட்டுவிடு. பிறகு ஆத்ம ஞானி ஒருவரை அடைந்து குற்றவேல் புரிந்து கேட்பாயாகில் அவர் கருணை கூர்ந்து ஆத்ம ஞானத்தை உபதேசிப்பார். உபனிஷத்துக்களில் கூறும் தத் துவம் அசி போன்ற மகா வாக்கியங்களின் உட்பொருளை உணர்ந்து கொள்வாயாக. மூன்றாவதாக மகா வாக்கியார்த்தங்களை விசாரணை செய். ஸ்ருதியை பிரமாணமாக கொள். வேதங்களுக்கு மாறாக வாதாடுவோரிடமிருந்து விலகி இரு. வேதங்களின் உட்பொருளை உணர தர்க்கம் என்ற புத்தி கூர்மையை ஆயுதமாக கொண்டு அஞ்ஞானம் என்ற அசுரனை வெட்டிவிடு. நான் உடலல்ல பிரம்மமே என்பதை உணர்ந்து கொள். இவ்வறிவு பெற்ற பின் அகந்தையை அணுக விடாதே. அறிவாளிகளிடம் வாதம் செய்யாதே. நான்காவதாக, பசி என்ற நோயை தீர்க்க மருந்தென கருதி கிடைத்த உணவை மிதமாக உட்கொள். நாவிற்கு ருசியான உணவில் ஆசையை துறந்து பிச்சையெடு. சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக கருதி செயல்படு. பொன் போன்ற நேரத்தை வெட்டி பேச்சில் ஈடுபடுத்தாதே. பதவியில் உள்ளவர்களையும் தனவான்களையும் புகழ்ந்து தன் காரியத்தை சாதித்து கொள்ள விரும்பாதே. ஏகாந்தமான இடத்தில் ஆசனத்தில் அமர்ந்து பர பிரம்மத்தை பற்றியே சிந்தித்திரு. பிரகமும் பூர்ணம், இந்த ஜகத்தும் பூரணம். பூர்ணமான பிரம்மத்திலிருந்து பூர்ணமான ஜகத் வந்த பின் எஞ்சி இருப்பதும் பூர்ணம் என அறிந்து பூர்ணாத்மாவினை தரிசனம் செய். நீ செய்த கர்மாக்களின் பலனை ஞானத்தால் எரித்துவிடு. பலன் தர தொடங்கிவிட்ட கர்மாக்களின் பலனை புறத்தே தீர்த்துவிடு. பிரம்மத்திலேயே நிலைத்திருப்பதால் தயக்கம் காட்டாதே. என் அருமை சிஷ்யர்களே, உங்களுக்கு இதுவே என் இறுதியான உபதேசம். இவ்வாறு உபதேச மொழிகள் வழங்கிய பின் ஆதிசங்கரர் காமாட்சியம்மன் சந்நிதியில் பரிபூரணமடைந்தார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.